Friends, welcome to Erode Pookutty channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ப்ரான் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம் வாங்க. கால் கிலோ சின்ன வெங்காயம் தொளிச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் மூணு பெரிய தக்காளி பழம், அப்புறம் ரெண்டு கட்டை பூண்டு இருக்குது, அப்புறம் ஒரு மூணு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் ப்ரான் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதை காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சாச்சு.
இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ இறா க்ளீன் பண்ணங்காட்டி அரை கிலோ இறக்க தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா புளி தண்ணி, புளி கரைச்சி அதில் குழம்பு மிளகாத்தூள் போட்டு கரைச்சி ரெடியாக வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வடைச்சட்டி சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து வெங்காயம் நல்லா வணங்குற அளவுக்கு ஊற்றணும். எண்ணெய் உண்டுன்னா ஊற்றி செஞ்சால் தான் இந்த ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். கடலெண்ணெய் கூடயே கொஞ்சமாக செக்கெண்ணெய் வந்து நல்லெண்ணெயும் கொஞ்சம் நான் சேர்த்திக்கிறேன். நல்லெண்ணெயும் சேர்த்தும் போது அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா இப்போ சூடாகிட்டு இருக்குது. கடுகு கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா கடுகு பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கடுகு பொரிஞ்சிடுச்சு. துளியோண்டு வெந்தயம் எடுத்துக்கிறோம் தாளிக்கிறதுக்கு. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். இப்போ வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். நல்லா கடுகு வெந்தயம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போடுறத விட சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொடியாக அரிஞ்சு போட்டுக்குங்க, நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நம்ம இது வந்து குழம்பா வச்சோம்னா முருங்கைக்காய் இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது குழம்பு உண்டுன்னு ஆகும். ஆனால் நம்ம தொக்கு வைக்கிறதுனால கெட்டியாக தான் வைக்க போகிறோம். இந்த வெங்காயம் தான் குழம்புக்கு டேஸ்ட்டு, குழம்பே இதாகும். அதனால் பார்த்தீங்கன்னா எறா எந்த அளவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கணும். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வரணும். இங்கே பாருங்கள் எண்ணெய் வந்து எவ்வளோ ஊற்றிருக்கிறேன்னு. இந்த வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் வணங்கணும். இந்த ஒரு எறா தொக்கு செய்யும்போது மட்டும் எண்ணெய் வந்து நல்லா தாராளமாக ஊற்றி செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா செவந்து நல்லா குழஞ்சி வேகட்டும். வெங்காயம் இப்போ தான் செவக்கவே ஆரம்பிக்குது. நல்லா செவந்து வரட்டும். இந்த மாதிரி தனித்தனியாக லேயர் லேயராக கா தனித்தனியாக வரணும். தேங்காய் வந்து தொக்கு கரைச்சி ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக தான் பாருங்கள், இவ்வளோ தான் எடுத்துருக்கிறேன், ஒரு கை தான். அது கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பூ சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வெங்காயம் வெந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம பூண்டு சேர்த்திக்கலாம்.
பூண்டு வந்து நல்லா ரெண்டு கட்டை போட்டுக்கிறேன். நல்லா தட்டி போட்டிருக்கிறேன். நல்லா அது பார்த்து பச்சை வாசனை போகட்டும். இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் சீக்கிரம் வணங்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். நம்ம இந்த மாதிரி வெங்காயம் மஞ் மஞ்சத்தூள் உப்பும் போடும்போது சீக்கிரமாக வணங்கிரும். இப்போ வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பழமாக மூணு பழம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிற பொடியாக. இப்போ வந்து தக்காளி நல்லா தக்காளி நல்லா கரைஞ்சி மசியணும். அது வரைக்கும் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்து கரைஞ்சுங்க பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணியும் குழம்பு மிளகாத்தூளும் கரைச்சி வச்சுருக்குறோம், அதை ஊற்றிக்கலாம். நம்ம வந்து தொக்கு ஸ்டைலில் தான் வைக்கிறோம், அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே புளி தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின புளி தண்ணி, குழம்பு மிளகாத்தூள் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காயும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கிறேன். குழம்பு நல்லா அந்த பச்சை மிளகாத்தூள் வாசனை, தேங்காய் மணம்லாம் போய் நல்லா குழம்பு கூட்டி வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எறாவை போட்டு அப்படியே சிம்மில் வச்சிடலாம். எறா வந்து ரொம்ப நேரம் வெந்தால் ரப்பர் மாதிரி ஆகிடும். கரெக்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆனது எடுத்துடணும். பாருங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எறா பாருங்க, நாம் போடும்போது என்ன கலரில் போட்டோம், இப்போ என்ன கலரில் ஆகிடுச்சு பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. இன்னுமே வந்து தொக்கு வந்து இன்னும் சுண்டை வச்சு தொக்காக எடுத்துக்கலாம். இல்லை இதே ச இதே டைமில் வேணுனாலும் நம்ம எடுத்து குழம்பாவும் சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், எறா நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம்.